அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு வெறும் என்டிஏவின் வெற்றி மட்டுமல்ல, இது ஜனநாயகத்தின் வெற்றியும் ஆகும். இந்த வெற்றி இந்திய ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைக்கும் அனைவரின் வெற்றியாகும். இந்த தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தியுள்ளது என்றே கூறலாம். கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகமான வாக்குப்பதிவு நடைபெறுவது, வஞ்சிக்கப்பட்டவர்களும் சுரண்டப்பட்டவர்களும் அதிக அளவில் மிகவும் உற்சாகமாக வாக்களிப்பது, இது தேர்தல் ஆணையத்தின் மிகப்பெரிய சாதனையாகும். அன்பான சகோதரர்களே, இதுவே அந்த பீகார் மாநிலம்தான். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடம்தான். முன்பு இந்த பகுதியில் மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் மிகவும் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தியது. அங்கு நக்சல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மதியம் 3 மணிக்கே வாக்குப்பதிவு முடிந்துவிடும். இது மிகவும் குறைந்த பேர்தான் அறிந்திருப்பார்கள். மற்ற பகுதிகளில் முழு நேரமும் வாக்குப்பதிவு நடந்தது. ஆனால் அந்த பகுதியில் 3 மணிக்கு பிறகு வாக்குப்பதிவை நடத்துவதும் கடினமாக இருந்தது. ஆனால் இந்த முறை தேர்தலில் பீகாரில் எந்த பயமும் இல்லாமல் மக்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஒரு திருவிழாவைப் போல வாக்களித்துள்ளனர். பீகாரில் ஜங்கில் ராஜ் இருந்தபோது என்னென்ன நடந்தது என்று அதையும் நீங்கள் அறிவீர்கள். பொதுவாகவே வாக்குச்சாவடிகள் வன்முறை நடந்தது, வாக்குப்பெட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்டன. இன்று அதே பீகார் சாதனை வாக்குப்பதிவை நிகழ்த்துகிறது, அமைதியான வாக்குப்பதிவை நிகழ்த்துகிறது. ஒவ்வொருவரின் வாக்கும் பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொருவரும் தங்கள் விருப்பப்படி வாக்களித்துள்ளனர். நண்பர்களே, மறுவாக்குப்பதிவு ரிப்போலிங் பற்றிய கணக்குகளும் இந்த மாற்றத்தை நிரூபிக்கின்றன. முன்பு பீகாரில் எந்த தேர்தலும் மறுவாக்குப்பதிவு இல்லாமல் முடியாது என்பதே நிலைமை.